அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 8. புனித் பற்றி ஐயா கண்ணுவிற்கு எதுவும் தெரியாது. அவனை ஏன் பார்க்க வந்தோம், அவனுடன் ஏன் முகுந்தன் பேசிக் கொண்டிருக்கிறான் என்ற எந்த தகவலும் அவருக்கு தெரியாது. ஆனால் அவன் எடுத்து வைத்த காகிதங்களில் இருந்த மனிதர்களின் பின்புலம் பற்றி அவர் நன்கறிவார். இந்த 30 வருட போலீஸ் அனுபவத்தில் அவர் பார்த்த மோசமான மனிதர்கள் பட்டியலில் கண்டிப்பாக அவர்களுக்கு இடம் இருந்தது. அப்படி இருக்க அவர்கள் வீட்டு பெண்ணை அந்த ஒடிசல் மனிதன் காதலிப்பதா? அவன் நிலை என்னவாகும்? அவன் பெற்றோர் குடும்ப உறவுகள் நிலை என்ன என்று நினைக்கவே ஐயா கண்ணுவுக்கு வியர்த்தது. அந்த பையன் இத்தனையும் கேட்டுவிட்டு ஏதோ சொல்ல வாயெடுத்த நேரம்தான் சப்ளையர் பையன் அவர்கள் மூவரும் கேட்ட உணவு வகைகளை மேசையில் அடுக்கினான். முகுந்தன் மிகுந்த அமைதியுடன் உணவை எடுத்து உண்ண ஆரம்பிக்க புனித் தயக்கமாக அவனை ஏறிட்டபடி உணவை அளைந்தான். ஐயா கண்ணுதான் அவன் பதிலுக்காக ஆவலாக காத்திருந்தார். அதிலும் இந்த ஒடிசல் மனிதன் காதல் ஊதல் என்று பிதற்றாமல் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே என்ற அவரின் மனதின் எண்ணம் கண்களில் தெரிந்தது. முகுந்தன் அவரை நோக்கி, யார் தலையெழுத்தையும் நம்ம மாத்த முடியாது, சொல்றத சொல்லுவோம், அவ்வளவுதான் என்று அவருக்கு மட்டும் கேட்கும் குரலில் கூறினான். இவருக்கு தன் உணர்வுகள் எப்படி புரிந்தது என்று அவர் வியர்க்கும் நேரம், சார், நீங்க சொல்ற எல்லாமே எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச தகவல் தான் என்றவன், நான் அவங்கள பார்த்து பயப்படல, பரிதாபந்தான் வருது. என்ன பதவியில இருந்து என்ன, அவங்க வீட்டு பொண்ணோட மனசு அவங்களுக்கு புரியலையே, அவளோட சந்தோஷம் அவங்களுக்கு எதுன்னு கூட தெரியாது. காலேஜ் வரும்போது நனைஞ்சு போன கோழி மாதிரி நடுங்கிக்கிட்டே வருவா, அப்படியா ஒரு பொண்ணை வளர்க்கறது என்றான் எரிச்சலாக. டேய் தம்பி, அது அவங்க வீட்டு பொண்ணு, அவங்க இஷ்டம், நீ ஏன்பா அதெல்லாம் யோசிக்கணும் என்று ஐயா கண்ணு மனம் கேட்காமல் கேள்வி கேட்டார். நான் தான் யோசிக்கணும் சார், ஏன்னா அவ தான் என் உயிர். அவளை பார்த்த உடனே என் மனசை அவகிட்ட பறி கொடுத்துட்டேன் என்றான் அமைதியாக. கடுப்பான முகுந்தன், டேய் வாய மூடு, உன் சினிமா டைலாக்க கேட்க என்கிட்ட நேரம் இல்ல, இதான் நிலைமைன்னு உனக்கு சொல்லிட்டேன், உன் முடிவு என்ன என்று அப்பளத்தை அவன் நொறுக்கிய விதத்தில் அவன் கோபம் வெளியானது. சாரி சாரி சார், நான் தான் சொன்னல, நீங்க சொன்னது எனக்கு ஏற்கனவே தெரியும். அதுக்காக என் காதலை என்னால விட முடியாது என்று அழுத்தத்துடன் கூறினான் புனித். ஓ அப்படியா? அப்ப நீயும் அந்த பொண்ணும் செத்து உன்னை பெத்த பாவத்துக்கு உன் அப்பா அம்மா செத்து என் ஃப்ரெண்டு தீபக்கும் சாகணும், அவ்வளவுதானே உன் ஆசை? போடா போ. ஆனா நீ அந்த பொண்ணோட சேர்றதுக்கு முன்னாடி உன் குடும்பத்தை அவங்க கிட்ட இருந்து எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். அப்படி பண்ணினா இந்த ஜென்மத்துல நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்றது என்ன பார்க்க கூட முடியாதுடா என்று அவன் சட்டையை கொத்தாக பற்றினான். அவன் யார் என்று புரிந்து கொண்ட புனித் என்ன பேசுவது என்று தெரியாமல் விழிக்க ஐயா கண்ணு அவனிடம், தம்பி உன்னை பத்தி மட்டும் யோசிக்காதப்பா என்று கூற, வேற யார பத்தி யோசிக்கணும் சார் என்றான் புனித் லேசான கோபத்தை குரலில் காட்டி. உன் அம்மா அப்பா அண்ணன் எல்லாம் உயிரோட இருக்க வேண்டாமா? அவங்கள பத்தி யோசிக்க மாட்டியா என்றார் புரியாமல். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுனா அவங்க என்ன கொல்லணும், ஏன் அம்மா அப்பாவை ஏன் கொல்லணும் என்றான் எரிச்சலாக. அண்ணே, மூளை உள்ளவன்கிட்ட பேசலாம், இவன்கிட்ட பேச முடியாது, காதல் கிறுக்கு பிடிச்சு சுத்திட்டு இருக்கான் என்று கோபம் கொண்ட முகுந்தன் தீபக்கின் எண்ணுக்கு அழைப்பு விடுத்து, ஏண்டா உன் அறிவுல 10% கூட இல்லாத இவனெல்லாம் எப்படிடா உன் தம்பியா பிறந்தான்? காதல் காதல்னு காதல ஓட்ட போடுறான்டா. அந்த பொண்ணோட குடும்பத்து ஆளுங்களை பத்தி சொல்லி உங்க அம்மா அப்பா உயிருக்கு கூட ஆபத்து வரும்னு சொன்னா அது எப்படி வரும்னு கேட்டுட்டு இருக்கான்டா. சொல்றேன்னு தப்பா நினைக்காத, நீ உன் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா, நான் பேசி அவங்க யாரும் உங்களை எதுவும் செய்யாத மாதிரி பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவனது பதிலை ஸ்பீக்கரில் போட்டான். டே டே, நாங்க மட்டும் தப்பிக்க நினைச்சா நான் ஏன்டா உன்கிட்ட உதவி கேட்க போறேன்? எனக்கு என் தம்பிக்கு எதுவும் ஆகக்கூடாதுடா. அவன் வளர்ந்துருக்கான் அவ்வளவுதான். ஆனா இந்த சமுதாயத்துல உள்ள ஏற்றத்தாழ்வு பயங்கரம் எதுவுமே தெரியல. காலேஜ்ல பசங்க எல்லாரும் ஜாதி மதம் பார்க்காம ஒன்னா இருப்போம்ல அப்படி நினைச்சு சுத்திட்டு இருக்கான்டா. என் தம்பியை காப்பாத்துடா பிளீஸ்டா என்று கெஞ்சினான் தீபக். பாருடா, உன் அண்ணன் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான் பாரு. அவன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றேன், அப்பவும் நீ காதல்னு சொல்ற என்று முகுந்தன் கோபத்தோடு வினவினான். சார், என் அண்ணன் சொல்றது புரியுது. என்னால அவங்க இல்லாம வாழ முடியாது. அவளும் ரொம்ப பயந்தவ. நான் இல்லைன்னா செத்து போயிடுவா சார். என்ன நடந்தாலும் என்னால அவளை கைவிட முடியாது சார். இனிமே இது சம்பந்தமா என் மனசை மாத்த ட்ரை பண்ணாதீங்க என்று கூறிய புனித் அனைவருக்கும் உணவுக்கான பணத்தை மேசையில் வைத்துவிட்டு வெளியேறினான். உன் தம்பி எனக்கும் சேர்த்து மதியத்துக்கு சோறு வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு சிக்கலை வாங்கிட்டு வர கிளம்பிட்டான். நான் சொல்ற வர சொல்லிட்டேன், அவன் புத்திக்கு ஏறவே இல்லை என்று சொல்லி அழைப்பை துண்டித்துவிட்டு உணவை நிதானமாக உண்ண ஆரம்பித்தான்.
என்ன சார் இந்த பையன் இப்படி பேசிட்டு போறான் என்று ஐயா கண்ணு புரியாமல் அவனிடம் வினவினார். என்ன பண்ண சொல்றீங்கன்னா, அவனுக்கு காதல் கண்ணை மறைக்குது. இப்ப தெரியுதா நான் ஏன் ஸ்டேஷன்ல கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்றேன்னு என்று கேட்டபடி தட்டில் இருந்த சாம்பார் சாதத்தை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். தம்பி, நல்ல பிள்ளைகளும் இருக்குல்ல என்று ஐயா கண்ணை இழுக்க, இருந்தா அம்மா அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க, இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கும் ஓட மாட்டாங்க என்று கூறிய முகுந்தனின் குரலில் இதுவரை அவர் பார்க்காத கடினம். அவங்கள பத்தி மட்டும்தான் நான் நினைக்கிறாங்க, அவங்க குடும்பம், மானம், மரியாதை எதுவும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியறதே இல்லை என்று வருத்தமாக அவன் கேட்க, புரியுது தம்பி, ஆனா மனசு ஆசைப்பட்ட பின்னாடி எப்படி விட்டுட்டு போக முடியும் என்று காதலர்களுக்கு சார்பாக பேசினார் பெரியார். என்ன நீங்களும் நானும் இப்ப நீயா நானா ப்ரோக்ராமா நடத்திட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டு வாங்க கிளம்புவோம், ஸ்டேஷன்ல வேலை இருக்கு என்று எழுந்து சென்றான். இவருக்கு காதல் வந்தாதான் அந்த அவஸ்தை என்னன்னு தெரியும் என்று எண்ணிக்கொண்டே எழுந்து கை அலம்பி ஜீப்பை கிளப்பினார். தன் தோழி ரஞ்சிதாவிற்கு அழைப்பு விடுத்த கன்யா, ஏ உன் தங்கச்சி லவ் பண்ற பையன் நல்லவன் தான், தாராளமா ஹெல்ப் பண்ண நான் ரெடி. ஆனா பிரச்சனையே உங்க ஃபேமிலி தான். போலீஸ், அரசியல்வாதி, ஜாதி சங்க உறுப்பினர், ரவுடி சகவாசம், இன்னும் ஏதாவது பாக்கி வச்சிருக்கீங்களாடி என்று எரிச்சலாக கேட்டாள். காலேஜ் படிக்கும் போது நாங்க எல்லாரும் சைட் தானே அடிச்சிட்டு இருக்கோம், நீ ஏன் இப்படி ஒதுங்கி நிக்கிறன்னு அடிக்கடி கேட்டுட்டு இருப்பியே. சும்மா சைட் தானேன்னு எவனையோ பார்த்து பிடிச்சு போய் காதல் கீதல்னு மாட்டினா எங்க வீட்டுல முதல்ல என்னதான் வெட்டுவாங்கன்னு ஒரு தெளிவு இருக்கவும் தான் இன்னைக்கு வரைக்கும் எவனையும் நிமிர்ந்து கூட பாக்குறது இல்ல. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாடி, நம்மளால ஒருத்தன் சாகக்கூடாது, அவன் மட்டும் இல்ல அவன் குடும்பமும் தான் என்று பெருமூச்சு விட்டாள் ரஞ்சிதா. இவ்வளவு அறிவு உள்ள நீ இதை ஏன் உன் தங்கச்சிக்கு சொல்லிக் கொடுக்கல என்று எப்பொழுதும் போல நக்கலடித்தாள் கன்யா. ஏ இதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சதுனாலதான் அவ பயந்தாங்குழியா இருக்கா, அதை வச்சுதான் அந்த பையன் லவ் பண்ணிருக்கான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலடி, பிரச்சனை என்னன்னு புரியுது, ஆனா என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும்னு தோணுதுடி என்று வருத்த குரலில் கூறினாள். எனக்கு நீ சொல்றதெல்லாம் தெரியாது, உண்மையா காதலிச்சா கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளவுதான். அந்த பையன் கிட்ட பேசி நேத்தே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல அப்ளிகேஷன் போட்டாச்சு. உள்ள தெரிஞ்ச ஆளை வச்சு 2 நாள்ல கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கேன். உன் தங்கச்சியை கூட்டிட்டு நாள் அன்னைக்கு நேரா ரிஜிஸ்டர் ஆபீஸ் வந்துடு. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நீயும் உன் தங்கச்சியும் சாதாரணமா கிளம்பி வாங்க. மூஞ்சிக்கு மாவு பூசி ஜிகு ஜிகு ஜிகுன்னு சேலை கட்டி வீட்டுக்கு காட்டி கொடுத்துடாதீங்க. சும்மா ஷாப்பிங் போற மாதிரி கிளம்பி வாங்க, என்ன புரியுதா என்றாள் கட்டளையாக. என்னது கல்யாணமா? 2 நாள்லையா? அதுவும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயா? ஏ அதுல வீட்டு அட்ரஸ் இருக்கும்டி, யாராவது பார்த்து வீட்டுக்கு சொல்லிட்டா எங்க சித்தப்பா கண்டிப்பா அவளை வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருவாருடி.
அதுவும் இல்லாம ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல உள்ள போர்டுல பேர் போட்டு மறுப்பு இருக்கான்னு கேட்பாங்க தானே? எங்க வீட்டு ஆளுங்க கண்ணில் பட்டா என்னடி பண்றது என்று பயந்தாள் ரஞ்சிதா. ஏ நிப்பாட்டு, வீட்டு அட்ரஸ் எல்லாம் ஆதார்ல மாத்தி தான் கொடுத்துருக்கேன். வேற ஒரு வீட்டுல அவ தங்கி இருக்கிற மாதிரி ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு அதை வச்சு ஆதார்ல சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுத்து எல்லாமே பக்காவா பண்ணிட்டேன். அப்புறம் உனக்கே இவ்வளவு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நடைமுறை தெரிஞ்சிருக்கும் போது எனக்கு தெரியாதா? எல்லாம் பக்கா. வேற என்னவோ கேட்டியே என்று இழுத்தவள், உன் குடும்பம் என்ன எப்பவும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வாசலே உட்காந்து நம்ம வீட்டு பிள்ளைங்க எங்க வந்து எப்ப கல்யாணம் பண்ணிக்க போகுதுன்னு தினமும் வந்து வந்து போர்டை பார்த்துட்டே இருப்பாங்களா? போடி பேசாம, எல்லாம் பக்காவா ரெடி பண்ணிருக்கேன், ஒழுங்கா அவளை கூட்டிக்கிட்டு வா என்ன என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தவள் சுவரில் இருந்த புகைப்படத்தை நோக்கி, அன்னைக்கு எனக்கு இந்த அளவுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா உனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன் என்று தடவி கொடுத்தாள்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.